வணக்கம் அன்பான பக்தர்களே, முருகனின் அருள் பெறுவதற்கு ஆயிரக்கணக்கான வழிகள் இருக்கின்றன. ஆனால் அவற்றில் மிகச் சிறந்தது, மிக வலிமையானது கந்த சஷ்டி விரதம்தான். இன்று நாம் இந்த விரதத்தின் வரலாறு, அதன் விழுமியம், கடைபிடிக்கும் முறைகள், செய்யக்கூடாத தவறுகள், கிடைக்கும் பலன்கள் ஆகிய அனைத்தையும் விரிவாக அறிந்து கொள்வோம். இரண்டு. வரலாறு. புராணங்களில் கூறப்படுவது என்னவென்றால், சூரபத்மன் என்ற அசுரன் உலகை வாட்டி காய்த்தான். தேவதைகள் யாராலும் வெல்ல முடியாமல் தவித்தனர். அப்போது சிவபெருமான் சகல தேவதைகளின் சக்தியையும் ஒன்றிணைத்து ஒரு தெய்வீக குமாரனை உருவாக்கினார். அவர்தான் கார்த்திகேயன் குமரன் முருகன். முருகன் ஆறாம் நாளில் பிறந்து அதே சஷ்டி திதியில் சூரபத்மனை அழித்தார். அந்த நாளைத் தொடர்ந்து ஒவ்வொரு மாத சஷ்டி தினமும் பக்தர்களால் தீயை வெல்லும் நல்ல நாள் என கருதப்படுகிறது. அதனால்தான் சஷ்டி விரதம் மிகுந்த முக்கியத்துவம் பெற்றது. நான்கு. விரதம் கடைபிடிக்கும் முறை. விரதம் கடைபிடிக்க விரும்புபவர்கள் பின்வரும் முறைகளை பின்பற்ற வேண்டும். ஒன்று. பிரம்ம முகூர்த்தம். காலை நான்கு மணி முதல் ஐந்து மணி வரை எழுந்து நீராட வேண்டும். இரண்டு. தூய்மை. வீடு, பூஜையறை, மனம் அனைத்தும் சுத்தமாக இருக்க வேண்டும். மூன்று. உபவாசம். முழு உபவாசம், அன்னமும் தண்ணீரும் தவிர்ப்பது. அரைகாசி விரதம், பால் பழம் மட்டும். சாதாரண விரதம், ஒருமுறை சைவ உணவு. நான்கு. ஜபம் பாராயணம். கந்த சஷ்டி கவசம், சுப்பிரமணிய புஜங்கம், சுப்பிரமணிய ஸ்தோத்திரம். ஐந்து. மாலை பூஜை. சந்திரோதயம் பின் தீபமேற்றி நூற்று எட்டு முறை ஓம் சரவணபவா ஜபம். ஆறு. அன்னதானம். விரதத்தின் போது பசித்தவர்களுக்கு உணவளிப்பது மிக பெரிய புண்ணியம். ஏழு. விரத முடிவு. ஆறாம் நாள் இரவு சூரசம்ஹாரம் பின் ஏழாம் நாள் காலை பிரசாதம் எடுத்துக்கொண்டு முடிக்க வேண்டும்.
ஐந்து. மக்கள் செய்யும் தவறுகள். சஷ்டி விரதத்தின் போது சிலர் தவறாக புரிந்து செய்கிறார்கள். வெறும் உணவு தவிர்ப்பது போதும் என நினைப்பது. கோவிலுக்கு சென்று புகைப்படம் எடுப்பது மட்டுமே. விரதம் செய்தபோது சண்டை, கோபம், பொய் பேசுவது. மற்றவர்களை இகழ்தல். நினைவில் கொள்ளுங்கள், முருகனின் விரதம் என்பது பக்தி, ஒழுக்கம், அன்பு ஆகிய மூன்றையும் கடைபிடிப்பதே.
ஆறு. விரதத்தின் பலன்கள். சஷ்டி விரதத்தை சிரத்தையோடு கடைபிடித்தால் கிடைக்கும் பலன்கள். நோய் தீர்வு, உடல் நலம் மேம்படும். திருமணம், குழந்தை பேறு, தாமதங்கள் நீங்கும். தொழில், கல்வி முன்னேற்றம் ஏற்படும். மன அமைதி, கவலை, மன அழுத்தம் குறையும். ஆன்மீக சக்தி, தீய பழக்கங்கள் விலகி நல்ல பழக்கங்கள் வரும். ஏழு. சமூக விழிப்புணர்வு. சஷ்டி விரதம் தனிப்பட்ட நன்மைக்கு மட்டுமல்ல, சமூக நன்மைக்கும் வழிகாட்டுகிறது. முருகன் பக்தர்கள் விரத நாட்களில் அன்னதானம், பசித்தவர்களுக்கு உதவி, கல்வி உதவி, மருந்து வழங்குதல் போன்ற சேவைகளை செய்வது வழக்கம். இது முருகன் சொன்ன ஒரு பெரிய பாடம். பக்தி என்பது பிறருக்கு உதவுவதில்தான் முழுமை பெறும். எட்டு. சிறப்பு சஷ்டி நாட்கள். ஒவ்வொரு மாத சஷ்டியும் புனிதம்தான். ஆனால் மிக முக்கியமானவை ஐப்பசி மாத ஸ்கந்த சஷ்டி, சூரசம்ஹாரம் நாள். தைப்பூச சஷ்டி, முருகன் வேல் பெற்ற தினம். வைகாசி விசாக சஷ்டி, முருகன் அவதரித்த தினம். இந்த நாட்களில் விரதம் கடைபிடித்தால் ஆயிரம் மடங்கு பலன் கிடைக்கும். ஒன்பது. முடிவுரை. கந்த சஷ்டி விரதம் என்பது உணவோ நோன்போ மட்டுமல்ல, அது நம்முடைய வாழ்க்கையையும் நம்முடைய மனதையும் நம்முடைய சமுதாயத்தையும் சுத்தப்படுத்தும் தெய்வீக சக்தி. நாம் அனைவரும் சஷ்டி விரதத்தை உண்மையோடு பக்தியோடு கடைபிடிப்போம். முருகன் அருளால் நம் வாழ்வில் நல்லதே நடக்கட்டும். ஓம் சரவணபவா.